கொந்தளித்தான். அர்ஜுனின் கார் மெதுவாக வீட்டின் வாசலில் நின்றது. காயத்ரி கதவைத் திறந்து இறங்க நினைத்தவுடன் அர்ஜுன் திடீரென தனது டிரைவர் சீட்டில் இருந்து இறங்கி வந்து அவளுக்காக கதவைத் திறந்தான். அந்த செயல் அவளுக்கு புதிதாக இருந்தது. அர்ஜுன் இப்படி செய்வாரா என்று அவள் மனதில் சிறிய வியப்புடன் நினைத்தாள். அவள் கால் தரையில் பதியும் முன்னே அர்ஜுன் திடீரென அவளை தன் கரங்களில் தூக்கிக் கொண்டான். அர்ஜுன், என்ன பண்றீங்க? விடுங்க என்று காயத்ரி திணறிய குரலில் சொன்னாள். அர்ஜுனின் கண்கள் நேராக அவளை நோக்கின. அவன் முகத்தில் சிரிப்பிருந்தது. கோபம் மறைந்திருந்தது. அவன் ஒரு கையால் அவளைத் தழுவியபடி, மற்ற கையால் அவள் முகத்தை வருடினான். அந்த தொடுதல் வெளியில் ரொமான்ஸ் போல் தோன்றினாலும், காயத்ரிக்கு அது ஒரு புயலின் முன் வீசும் காற்றாய் உணரப்பட்டது. காயத்ரியின் மனதில் ஒரு உறுதி வந்தது. இவன் இப்ப நடிக்கிறான். இவன் மனசுக்குள் கோபம் இருக்கு. எனக்கு தெரியும். அர்ஜுனின் கண்கள் திடீரென மாறின. ஒரு நொடி அவன் கால்கள் நீச்சல் குளத்தை நோக்கி நகர்ந்தன. காயத்ரி இன்னும் தப்பிக்க முயலும் முன் ஒரு திடீர் அசைவில் அவளை நீச்சல் குளத்தின் உள்ளே தூக்கி வீசினான். அர்ஜுன், ப்ளீஸ் என்னை வெளியே எடுங்க. எனக்கு நீச்சல் தெரியாது என்று காயத்ரி கத்தினாள். நீ.